இந்த நெல்லிக்காய் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நெல்லிக்காவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நெல்லிக்காய் இது. சின்ன நெல்லிக்காவாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காவாக இருந்தாலும் சரி, கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கிளைமேட் மாறி வர்றது தொட்டு நம்ம சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ரசம் தான் செய்ய போகிறோம், புளியெலாம் சேர்க்காம. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து மூணு பேர் சாப்பிட்றதுக்காக ரசம் செய்கிறேன். அதனால் மூணு நெல்லிக்காய், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூணு பழமான தக்காளியை எந்த அளவுக்கு கையாலே கரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்து பருப்பு தண்ணியை தாராளமாக சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி கையாலே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் ரசம் தாளிக்கிற மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடுகு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தையும் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக ரசத்தை கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நுர பொங்கி வரும்போதே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மேலே தாராளமாக கொத்தமல்லி போட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற சில்லு இருக்கிற க கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends.